இந்த விடியா விளங்காத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்தும், இந்த அரசிலே என்ன நடக்கிறது, என்னென்ன முடிவுகளை எடுக்க வேண்டும், என்னென்ன முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று கிஞ்சித்தும் சிறிதளவும் அறிவில்லாத ஒரு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்தும் திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தியிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, முன்னாள் அமைச்சர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, இது எல்லாவற்றிற்கும் மேலாக தேர்தலில் எங்களுக்கு வெற்றி தோல்வி என்பது எங்களுக்கு புதிதல்ல. எங்களுக்கு கழகம்தான் பிரதானம், எங்களுடைய இயக்கம் தான் பிரதானம், எங்களுடைய சின்னம் தான் எங்களுக்கு பிரதானம் என்று கட்டியம் கூறுகிற விதத்திலே ஆயிரக்கணக்கான நபர்களே இங்கே கூடியிருக்கிற கழகத்தின் அன்பு தோழர்களே, உங்கள் எத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இரண்டிற்குரியவர்களே, இந்த அரசாங்கம் எந்த விதத்திலும் செயல்படாத ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவா வேலு பதவி விலக வேண்டும் என்று தொடர்ந்து நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், அங்கே கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஒரே ஒரு கள்ளச்சாராய மரணம் கூட நிகழாத ஒரு அருமையான தமிழகத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறது. மாறாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த இரண்டு ஆண்டுகளிலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயத்தின் மூலமாக மரணமடைந்திருக்கிறார்கள். எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ, இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்னிலே நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட ஜவ்வாது மலை பகுதியிலே பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயத்தின் மூலமாக மரணமடைந்திருக்கிறார்கள். அதே போல தருமபுரி மாவட்டத்திலேயும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயத்தின் மூலமாக மரணமடைந்திருக்கிறார்கள். இதுபோல தொடர்ந்து எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் கள்ளச்சாராய மரணம் தொடர்கதையாக தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். காவல்துறை மெத்தன போக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பல கட்ட போராட்டங்களை இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறது. ஆனால் எதற்கும் செவிமடுக்காத ஒரு செயல்பட முடியாத ஒரு வக்கில்லாத அரசாங்கம் தமிழ்நாட்டிலே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரையும் இந்த அரசாங்கம் பணியிட மாற்றமும் பணியிடை நீக்கமும் செய்திருக்கிறது. ஒரு ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கு இலட்சமன் பிள்ளையார் கோயில் ஆண்டி, அவனுக்கு இலட்சமன் பள்ளிக்கூடத்து வாத்தியார்னு சொல்லி. அதுபோல இந்த அரசாங்கத்தினுடைய செயல்படாத தன்மைக்கு இரண்டு அரசு அதிகாரிகளை இந்த அரசாங்கம் பலி கொடுத்திருக்கிறது. ஒரு ஐபிஎஸ் படித்த காவல் கண்காணிப்பாளர் இன்றைக்கு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் அதுக்கு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதுக்கு உண்டான பிரச்சனையை அவர் சந்தித்துக் கொண்டேதான் இருக்க வேண்டும்.
அங்க இருக்கிற கள்ளச்சாராயம் நடைபெறுகிறது, கள்ளச்சாராய வியாபாரம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று கள்ளக்குறிச்சியினுடைய நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாண்புமிகு சட்டப்பேரவையுடைய தலைவரிடத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய வியாபாரம் நடக்குது, கஞ்சா வியாபாரம் நடக்குது, அதன் மூலமாக ஒரு கொலை நடந்திருக்கிறது, உடனடியாக சட்டமன்றத்திலே அது தொடர்பாக நாங்கள் விவாதிக்க வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்து ஒரு வருடம் ஆச்சு. ஆனால் அதன் மீது செவி சாய்க்காத, ஒரு கவனத்தை திருப்பாத இந்த விடிய அரசு அதை அன்னைக்கே கண்டுபிடிச்சிருந்தா, அதன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இது போன்ற மரணங்களை இன்றைக்கு நாம் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் குற்றம் நடைபெறுவதையும் தடுப்பதில்லை, குற்றம் நடைபெறப் போகிறது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக இந்த அரசாங்கம் இருப்பதில்லை. அப்ப ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை பணியிட மாற்றம் செய்கிறீர்கள், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை பணி இடைநீக்கம் செய்கிறீர்கள். அப்ப யாரு அந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சர்? யார் அந்த பொறுப்பு அமைச்சர் மீது உங்களுடைய நடவடிக்கை என்ன? அந்த பொறுப்பு அமைச்சர் சொல்றாரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே, காவல்துறையினுடைய மெத்தன போக்கினால் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்றார். காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அமைச்சர் முதலமைச்சரை குற்றம் சொல்கிறார். எங்க முதலமைச்சர் சரியில்லை, எங்க முதலமைச்சரின் கீழ் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை சரியில்லை என்று ஒரு கூட்டு பொறுப்பாக இருக்கிற ஒரு அமைச்சர் ஏவா வேலு காவல்துறையினுடைய மெத்தன போக்கினால் தான் இது நடந்திருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார். அப்போ ஒரு முதலமைச்சரை குற்றம் சாட்டுகிற ஒரு மந்திரி அந்த மந்திரி சபையில் இருக்கலாமா? வெறும் வருவாய் வசூல் பண்றது மட்டுமே மந்திரியோட வேலை கிடையாது. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு அந்த மந்திரிக்கு இருக்கிறது. இன்னைக்கு அந்த பொறுப்பை தட்டி கழிக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு எம்எல்ஏ பலி கொடுத்தாரு அவரு. அங்க இருக்கக்கூடிய உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் ரெண்டு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ பொறுப்புன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை திசை திருப்பி இருக்கிறார். பாவம் அந்த ரெண்டு எம்எல்ஏ. மந்திரி தான் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு. நான் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நான் தான் அமைச்சர், கள்ளக்குறிச்சிக்கு நான் தான் அமைச்சர், திருப்பத்தூருக்கு நான் தான் அமைச்சர் பெருமை பேசிக் கொள்வது பெருமை அல்ல. அந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது தார்மீக பொறுப்பேற்று இத்தனை மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருக்கிற நான் தார்மீக பொறுப்பேற்று நான் பதவி விலகுகிறேன் என்று ஏவாவேலு சொன்னாதான் இது நியாயமான ஒரு அரசாங்கமாக இருக்க முடியும். மாறாக அரசு அதிகாரிகளை பலி கொடுத்து நீங்கள் தப்பிக்கலாம் என்று நினைத்தால் எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் பொறுத்துக் கொண்டு சும்மா இருக்க மாட்டார். இதற்காக களம் காணுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இது போல தொடர் மரணங்களை இந்த அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். இவ்வளவு பேர் செத்திருக்கான். ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு ஊரா போனிய ஸ்டாலின் அறுபது நாளுக்கு முன்னாடி ஓட்டு கேட்கறதுக்கு தமிழ்நாடு முழுவதும் பயணம் பண்ணல. இன்னைக்கு இத்தனை பேர் மரணம் அடைந்திருக்கிறார்களே, அந்த பகுதிக்கு நேராக சென்று இறந்தவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவதற்கு மனம் இருக்கிறதா உனக்கு?
தூத்துக்குடியில மிகப்பெரிய வெள்ளம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய வெள்ளம் வருகிற போது டெல்லியில் போய் உட்கார்ந்து கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறார். அதே போல இன்றைக்கு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு வரையில ஆளுகின்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நேரில் சென்று அங்கே அஞ்சலி செலுத்தாத, அந்த இறந்த குடும்பத்திற்கு ஆறுதல் செலுத்தாத ஒரு முதலமைச்சரை, ஒரு கேடுகெட்ட முதலமைச்சரை தான் நாம் பெற்றிருக்கிறோம். அதனால் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த ஆட்சி உடனடியாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஸ்டாலின் ரிசைன் பண்ணு, மந்திரி ரிசைன் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட வேண்டும். மீண்டும் ஒரு தண்ணீர் இல்லாத ஒரு ஆட்சியை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்திற்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த ஆட்சி மத்திய அரசாங்கத்திடம் கவர்னரிடத்திலே மனு கொடுத்து அதன் மூலமாக மத்திய அரசாங்கத்தினுடைய கதவுகளை தட்டி திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு செயல்படாத அரசாங்கம், இது ஒரு வக்கற்ற அரசாங்கம், போதைப் பொருளை கட்டுப்படுத்த இயலாத ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த அரசாங்கம் உடனடியாக கலைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை மத்திய அரசாங்கத்திற்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் எழுப்புவோம். அது அருணாச்சலேஸ்வரர் கொடி இருக்கிற இந்த திருவண்ணாமலையில் இருந்து இந்த குரல் டெல்லிக்கு சென்று இந்த அரசாங்கம் கலைக்கப்பட வேண்டும். நம்முடைய இயக்கம் எதற்கும் சோடை போன இயக்கம் அல்ல. கழகம் இடுகிற கட்டளை ஏற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் ஏன் சிறை நிரப்பக்கூட தயாராக இருக்கிற இளம் சிங்கங்கள் இருக்கிற கூட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதே பெருமை. அதை மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி கட்டிலே அமர்த்துவதே நம் கடமை என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.